வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு விசைப்படகுல நம்ம இழுவ மடியை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு வந்திருந்தோங்க. இன்னைக்கு கடலுக்கு வந்து இரவுல மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்மளோட வலையில கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய மீன் வந்து ஒரு மீன் மாட்டிக்கிச்சு. அந்த மீனை ரொம்ப சந்தோஷமா நாங்கள் வலையிலேருந்து மேலே தூக்கும் போது தாங்க தெரிஞ்சிச்சு அது கிட்டத்தட்ட மூணு டன்னு உள்ள பெரிய மீனுன்னு. இந்த மீன் திருக்க மீனா சுறா மீனா இப்படின்னுங்கிறத நாங்கள் ஒரு சந்தேகத்தோட வலையை தூக்கிட்டு இருக்கும்போது தாங்க எங்களுக்கு ஒரு அதில் ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம் ஒன்று வந்தது. மீன் கிட்டத்தட்ட சுறா வகையை சேர்ந்த மீன் தான். இதே சுறா மீனாக இருந்துச்சு, இவ்வளோ பெரிய சுறா மீன்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. சுறா மீனாக இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கும். ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சது என்னமோ சுறா வகையை சேர்ந்த மீன். ஆனால் எங்களோட வழக்கு மொழியில் இதை நாங்கள் கோமராசு அப்படின்னு சொல்லுவோம். கோமராசு அப்படின்னா இதை வேல் ஷார்க் திரும் திமிங்கிலம் இருக்குல்ல, திமிங்கிலத்தோட திமிங்கிலம் மாதிரி உள்ள ஒரு மீனுங்க. திமிங்கிலம் தான், கிட்டத்தட்ட திமிங்கிலம் மாதிரி இல்லை, திமிங்கிலம் தான். அந்த மீனோட குட்டி இதை வந்து அந்த மீன் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது டன் இருக்கலாம். இந்த மீன் கிட்டத்தட்ட ரெண்டு டன்னு ரெண்டரை டன் அளவுக்கு இருக்கும். அந்த மீனை படகுல ஏற்றி இந்த மீனை மேக்ஸிமம் நாங்கள் வந்து பிடிக்கவே கூடாது, தெரியாமல் வலையில் வந்துருச்சு அப்படின்னா இந்த மீனை வந்து நாங்கள் திரும்பவும் கடலில் விடுறதுக்கு எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ பெரிய போராட்டத்தில் போராட்டத்துக்கு பிறகு இந்த மீனை கடலில் இறக்கி விட்றோம் அப்படின்னுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம படகுல வந்து இந்த மீனெல்லாம் நம்ம ஏற்றியாச்சு. இந்த மீனை இனிமே நாங்கள் கடலில் பதிமூணு பேர் இருக்கோம். அந்த பதிமூணு பேரை வச்சு இந்த மீனை கடலில் எப்படி இறக்கி விடுறது அப்படின்னுங்கிறத நாங்கள் இப்போ முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த பிளான் சக்ஸஸ் ஆகுதோ அந்த பிளானை வந்து நாங்கள் பண்ண போகிறோம். பார்ப்போம் எப்படி சக்ஸஸ் ஆகுது அப்படின்னுங்கிறத இன்றைக்கி நம்ம பார்ப்போம்.
அவன் ஈஸியா வெட்டிட மாட்டானா? இருவிட்டாக்கா அது ரெண்டு சுத்துறது முடி வைக்கிறது. நீ என்ன குறைஞ்சி போட போற? இ- இருவிடுச்சுன்னு வச்சுக்க, ஆ, வெ- வெட்டுதுன்னா எடுப்பா.
இருவோம்.
மாத்தி போட்டாலும் ஏறத்தான் செய்யல, தட்டிட்டு ஓடும். இந்த அந்த குடம் பேர் நிக்காது இதுல. இது சின்ன குடம், இந்த குடத்தை வச்சுக்க எப்படி நிக்க?
கொண்டா கொண்டா வெட்ட கொண்டா.
கலப்பங்கடா.
தலைப்ப மட்டும் எடுத்து போறா. ஏன்டா எப்படி செட்டு தூக்குறான்?
டேய்.
இப்போ இந்த மீனை நாங்கள் கிட்டத்தட்ட பதிமூணு பேர், இது இல்லாமல் இயந்திரங்கள், இந்த இயந்திரங்களையெல்லாம் வச்சு எங்களோட மூளையை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை டன் இருக்கிற மீனை கடலில் இறக்கணுங்க. அதுவும் இயந்திரத்தோட உதவியோட. ஏன்னா இயந்திரம் உதவி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எங்களால் என் எதுவுமே பண்ண முடியாது. நான் இயந்திரம்னு சொல்கிறது இந்த நாங்கள் எங்களோட வழக்கு மொழியில் சொல்கிற ட்ரம்மு தாங்க. இந்த ட்ரம்மு வீஞ்சின்னு சொல்லுவோம். இந்த வீஞ்சை பயன்படுத்தி தான் ரொம்ப வெயிட்டான பொருளை எல்லாத்தையுமே கடல்லேருந்து நாங்கள் கரையை தூக்குவோம். அப்படி தூக்குற இதை வீஞ்சை பயன்படுத்தி இன்றைக்கி இதை ஒரு சேஃபுக்கு ஃபஸ்ட்டு மீனை கொண்டுட்டு வந்துடுறோம். இதை நீங்கள் நீங்கள் நினைக்கலாம், கடலில் வச்சே நீங்கள் மடியை அவுத்து விட்டு அப்படியே இருந்தது மாதிரியே மீனை உருவி விட்டுருக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். மீன் வந்து தலை கீழாக இருக்குங்க. மீன் வந்து எப்பயுமே தலை வந்து கீழே இருந்துச்சு அப்படின்னா அவுத்து விட்டோம் அப்படின்னா அப்படியே உருவிட்டு போயிடும். நாங்கள் இப்படியே வச்சுட்டு அவுத்து விட்டோம் அப்படின்னா அங்கே உருவவே உருவாது. சப்போஸ் ஏதாவது பிடுங்கிட்டு அடிச்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆபத்தாயிடும் அப்படின்னுங்கிறதுனால இங்கே நாங்கள் போட்டில் ஏற்றி அந்த மீனை வந்து உயிரோடையே கடலில் விட்றோம். உயிரோட விட்டமா உடலையா அப்படின்னுங்கிறத நீங்கள் வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த மீன் உயிரோட தாங்க இருக்குது. திடீர்னு இந்த மாதிரி வால் இருந்தது. திடீர்னு அங்கே பாருங்கள், வால் வந்து அங்கே போய் அடிச்சிருச்சு. அதை வந்து ஷூட் பண்ண முடியல. ஏன்னா நானே பயந்துட்டாங்க. நான் நின்றுட்டு இருந்தேன், நானே பயந்துட்டேன். அந்த அளவுக்கு பயங்கரமாக அவ்வளோ பெரிய வால், கிட்டத்தட்ட வால் மட்டுமே நாலு அடி அஞ்சு அடி இருக்கும் போலங்க. இந்த மீன் நீங்கள் நினைக்கலாம், இந்த மீனாக ரெண்டரை டன்னு ரெண்டு டன்னு இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். தாராளமாக இருக்கும். இந்த மீனை நாங்கள் தூக்குனதுக்கு பிறகு பாருங்கள், எங்களோட ஹேண்ட்ரியிலேருந்து கீழே வரையுமே அவ்வளோ பெருசாக இருந்துச்சு இந்த மீன். இந்த மீன் திமிங்கிலம் தாங்க. இந்த மீன் திமிங்கிலத்தோட குட்டி. என்னடா குட்டியே மூணு டன்னுனா அப்போ பெரிய மீன் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட நானே முப்பத்தஞ்சு நாற்பது டன்னு மீன் வரையும் பார்த்துருக்கேங்க. ஒரு ஒரு விசைப்படகு, ஒரு பெரிய கப்பல் பெருசுல எல்லாம் இந்த திமிங்கில மீன் இருக்குங்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நாங்கள் இந்த விசைப்படகு பெருசுல எல்லாம் மீனை பார்த்துருக்கோங்க.
அப்ப அத போட்டு இங்க இழுத்துருவோமா? வாலு வெளியில போயிடும்.
சரி, இப்படி எப்படி எப்படி
மீனோட டிக்கி எடுக்க.
அடுக்குதான் பாருங்க.
அப்படியே இழுப்பா, அந்த காலத்தை போட்டுக்கலாம். எடுக்கலாமா?
ஆ வெளியே வச்சு வெளியே வச்சுல. ஆ இப்போ இப்போ ஏறுமா கப்பியா? வெளியே இன்னும் கொஞ்சம் லேசா வெளியே.
ஓ
இல்ல இல்ல
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
வலை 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 இழுத்துட்டே வா, வலை இழுத்துட்டே வா, வலை இழுத்துட்டே வாங்க. ஆமா, வலையோட சேர்த்து ஓடு. அது இப்பதான் ஓடாது. மேல பாரு, மேல பாரு,
மேலே எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஏடி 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 ஏடி.
இல்ல இல்ல, அது கொஞ்சம் இறக்கி வச்சுக்க அப்புறமா.
மேல பாரு.
அப்படியே ஆத்திர ஆத்திர வாங்க. இங்கே எடுத்து வச்சு அங்கே ஓடும்.
எடுக்க முடியுமாங்க?
எடுக்கலாம் எடுக்கலாம். இன்னும் ஒரு ஒரு பாவம் இருக்கு.
தூக்குடா தூக்குடா தூக்குடா.
ஆ, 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 அப்படியே ஆத்து, அப்படியே ஆத்து, அப்படியே ஆத்து. ஆத்து, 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 ஆத்து. ஆத்து, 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 ஆத்து.
ஆத்தி விடுக்குள்ள. ஆத்திலே என்ன இறங்கணுக்குள்ள.
அட ஏன்டா கழியறான்டா கம்மனு.
என்ன பாக்க தான் வரும் சொல்றேனாக்கா? ஆத்துல இந்த வெளியே போயிடுமா? அங்க அடுத்துதான் பாருங்க.
குட்டியரும் போடுதா?
இல்லை.
ஏய், முடிச்சு அப்படியே தூக்கி போறான். ஏய், ரெண்டு கண்ணில் கையை வச்சு தூக்கி போறேன். வீடியோ கிடச்சிச்சு. மேலே தூக்கி இடம் கையை திருப்பி விட்டேன்.
தான் நல்லா இருக்கு.
மேல
மேல மேல எடுத்து இருக்கான்னு பாரு.
மேல மேல பாரு, மேல பாரு. ஓ ஓ ஓ ஓ ஓ.
அதான் ஒரு கயிறு
தள்ளி அந்த வைக்க ஒரு கை போட.
எடுக்க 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 எடுக்க.
தூக்குடா.
ஏறு மேல, ஆள் ஏறு மேல.
சுத்த வைங்க.
அத கப்பி என்ன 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 என்ன
மீன் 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 அந்த தள்ளு, மீன் அந்த தள்ளு, மீனை கை வச்சு அந்த தள்ளுங்க.
பிடிக்கிறியா?
மேல தூக்குடா, ஏன்டா மேல மேல போடு, இன்னும் மேல போடு.
உடம்புல உடம்புல போடு. இறங்கிட்டு வர சொல்லு, இறங்கிட்டு வர சொல்லு.
ஏய் இறங்குடா, இறங்கு.
மீன் திரும்பிடுச்சுன்னா இந்த
ஏ அங்க பாரு, மேல
ஏய், இழுக்க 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 இழுக்காத.
இப்படி மாப்பிள சுத்து வைங்க. நீ டைட் வை, டைட் வை. ஏ நீ டைட் வைடா,
சுத்த சுத்த தட்டி மாத்தி மாத்தி அந்த மாத்தி அப்படி மாத்தி அந்த மாத்தி.
டைட் வை, டைட் வை.
கயிறு போட்டு பொறுக்க வச்சேன்னு வச்சுக்க, திரும்பிடும். இறக்குனா இறங்கிடும். எங்க மீனை இப்படிதான் தள்ளு. இந்த இந்த ரெக்கையை பிடிச்சி எழுப்பா. மீன் இப்படி திரும்பிடுச்சுன்னா அங்க இறங்கி. கைத்தை பொறுக்கடியே. இப்ப இப்ப பிடிப்பா, இப்ப பிடிப்பா, இப்ப பிடிப்பா, இப்ப பிடிப்பா. இப்ப பிடிப்பா, இப்ப பிடிப்பா. ரெக்கை ரெக்கை அப்படி, ரெக்கை அப்படி, ரெக்கை அப்படி திருப்பு. ரெக்கை அப்படி திருப்பு. திருப்பு.
ஏய், அடுத்த பக்கம் தாங்கிடா இப்ப.
ஏய், இந்த கவுரு
மேல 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 தூக்கு, மேல தூக்கு, கயிறு. ஏய், போடா, அலைய விடா, டேய்.
போட்டு இங்க போகும்போது ஆத்துனீங்கன்னா இறங்கிடும்.
கயிறு அதுக்கு மேல கையால எப்படிங்க பொறுக்க வைக்க முடியும்? சொல்லி பொறுக்க வைக்க முடியுமா? அப்படியே போட்டு பொறுக்க வைக்கிறான்.
ஒண்ணும் பண்ணாத, இந்த பைப்பு
ஒசக்க கிளம்புடா, ஏன்டா அதுக்குள்ள
இந்த இந்த கவர் கயிறு பொறுப்புல இருக்கட்டும்.
ஏன் செய்ய போறீங்க இப்ப?
கொஞ்சம் உள்ளதானே இருக்கு பைப்பு.
அவ்வளவுதான்.
இந்த கப்பியா ஊத்து.
கையில மொத்தம் தூக்கல சார்.
அது ரொம்ப ஈஸியான வேலை.
ஒரு ஆளுக்கு வாங்க, வந்து தொலைங்க. ஐயரா என்ன கேக்கு? மொத்தம் தூக்குனாங்க, இங்க இருந்தா வந்து கடிச்சிருமா மீனா? ஆ? மொத்தம் தூக்கி இப்படி பிடிக்க முடியாதா?
பொறுக்க வைங்க.
மாமா ஸ்டெப் ஸ்டெப்பா எடுத்துடா, ஒரே அடியா எடுக்காத.
எடுக்கப்பா.
கீழே தான் ஓடும்.
ஆத்து ஆத்து சார் தானே. ஓகே போடு.
சுத்தி வச்சு நல்லா அந்த கவுத்து சுத்தி வச்சு.
ஏய் சுத்தடா சுத்தடா. போற சுத்த போற.
இங்க எங்கேயா போய் முண்டாங்கல்ல.
உக்கா போடுங்கடா போடுங்கடா. ஏய் வாங்கடா ஆளு வாடா. என்னடா
ஏய் ஆத்து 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 ஊக்க நெருக்கியானே.
இன்னும் லேசா.
ஆத்து
கம்பி கம்பி லேசா.
ஆத்து ஆத்துறா. அது அவுத்து நெருக்கியானே.
ஏய் இப்படியே தூக்க வச்சிக்க.
அதுக்கு தான் சுத்த வச்சு புடிங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஏய்யா சுத்த வச்சு பிடிக்கலையா கயிறா?
இருங்கடா ஆளுங்க நிக்க வச்சு வாழை மாட்டிட்டு
அது வெளியே தலை தான் நமக்கு வெளியே போடப்பா.
சரியா தலையை கொஞ்சம் தள்ளிக்க வச்சு தூக்க கூடாது தூக்க கூடாது தூக்க கூடாது கம்முனுங்க.
தூக்கு தூக்குற.
ஏய் இரு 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 சொல்ல மாட்டேங்கடா. என்னடா கயிறு?
ஏய் ஆளுங்க வந்து வாங்க.
ஏய் கைத்தை வெட்டி விட்டுருங்க.
தட்டிடா ஆத்துறா. ஏய் நீ ஆத்துறா தட்டிக்கா.
ஏய் மூட்டி ஆத்துறா. ஊக்க தட்டி ஊக்க தட்டி கத்தி வெட்டி விட்டுறா. கிட்ட வச்சு வெட்டிக்கலாம் இதை.
தட்டிக்க ஆத்துறா.
கப்பி இறக்கிட்டோம்.
கீழே இறக்குடா.
கிட்ட வச்சு வெட்டி விடுறா.
ஆ புடிச்சா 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 ஏய் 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 என்ன கீழே இறக்குடா.
தம்பியா.
கீழே இறக்குங்க, நல்லா கீழே இறக்குங்க.
புடிச்சா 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 புடிச்சா.
யா கீழே இறக்கு, யா புடிக்க புடிக்க நிக்கிறா.
இறக்குடா என்ன கீழே.
போறையில அடிபடுறதுக்கா?
அப்படியே வச்சு கப்பியை ஒரு ஆள் கையில பிடிங்க. கப்பியை ஒரு ரெண்டு ஆள் பிடிக்கணும். கப்பியை டப்புன்னு அடிக்காத.
மூர்த்தி ஆந்திரா.
மூஞ்சி த- தனியா வச்சு இப்படி எதுவும்.
ஏ கப்பி வேகமாக மேலே பக்கம் வரும்.
ஏய் மேல மேல.
ஏ மீன் வா மேய்ஞ்சிடா போ. மேயுது மேயுது. எங்க போகுதா மேயுது.